25 வயதிலிருந்து 45 வயதுக்குள்ள இன்னைக்கு இந்தியாவுல மிகப்பெரிய நோய் கூட்டங்கள் வர ஆரம்பிச்சு. அதுதான் இன்னைக்கு பெரிய சவால். 25ல இருந்து 45 வயதைத்தான் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படின்னு மருத்துவ அறிவியல் சொல்லுது. இந்த வயது தான் மிகப்பெரிய அளவுல உங்களுக்குள்ளேயும் உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் சமூகத்திலையும் உங்கள் நாட்டிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வயதுன்னா அந்த வயது தான் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் சொல்லக்கூடிய இந்த வயதுல அடிப்படை ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நமக்கு முன்னாடி பெரிய பதவிகள் இருக்கு, நல்ல பொருளீட்டலாம், நல்ல ஒரு வசதி வாய்ப்பான வாழ்க்கைக்கு வாழலாம். அதற்கான ஆரோக்கியத்தை நாம் பேணி காப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். நான் அடிக்கடி பல்வேறு கூட்டங்களில் சொல்லும் பொழுது பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது தொற்றாத நோய் கூட்டம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன். அன்றைக்கு சுதந்திரம் அடையும் போது நமக்கு தொற்று நோய் தான் பெரிய சவாலா இருந்துச்சு. 1947ல கிட்டத்தட்ட பெரிய சவாலா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா காலரா, காச நோய், விஷஜுரங்கள், இவற்றில தான் கொத்து கொத்தான மரணங்கள் இந்தியாவில நடந்துச்சு. அன்னைக்கு நம்மளுடைய சராசரி ஆயுட்காலம் வெறும் 37 வயது தான். ராமானுஜரும் மகாகவி பாரதியாரும் கூட எந்த வயதில் இருந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அவ்வளவு ஆளுமை மிக்க மனிதர்களுக்கு கூட அந்த வயோதிக அதிகபட்ச வயதாக கிடைத்தது 37-40 வயதை ஒட்டித்தான். ஆனா இன்றைக்கு நம்மளுடைய சராசரி வயது 63, 64க்கு வந்தாச்சு. ஒரு தொழில்நுட்பம் இல்லாத, வசதி வாய்ப்புகள் அவ்வளவு இல்லாத, அப்பொழுதுதான் உயிர் தெழுந்து வந்த நாட்டிற்கு 37 வயது இருந்து இந்த 70 வருஷ சுதந்திர வரலாறுல படிப்படியா உயர்ந்து இன்னைக்கு 64 எட்டியிருக்கோம். இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல நமக்கு மருத்துவ வசதிகள் இருக்கிறது. நவீன மருத்துவத்தின் உலகத்தின் உச்சங்கள் எல்லாம் நம் வீட்டுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அளவுல நம்ம ஊர்ல இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு 65, 64 இருக்கிற சராசரி ஆயுட்காலம் இன்னொரு 5-6 வருஷத்துல 80, 85 தானே போகணும். ஆனா அப்படி போகுமா என்று ஒரு பெரிய கேள்விக்குறியை நம் மருத்துவ உலகமே கேட்டுக்கொண்டிருக்கிறது. வயோதிகம் ஆரோக்கியமாக இருக்குமாங்கிறது இன்னொரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஒருவேளை வயோதிகம் கிடைத்தால் கூட முழுக்க முழுக்க மருத்துவத்தோடும் மருந்துகளோடும் தான் இருக்கணும், வலியோடும் வேதனையோடும் தான் இருக்க வேண்டுமோன்னு சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி ரொம்ப வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய குழந்தை, தன்னுடைய சகோதரன், தன்னுடைய இளம் தலைமுறை தனக்கு முன்னால் மரணிக்க போகிற, அதை பார்த்து வருத்தப்பட போகிற மிக கொடூரமான துன்பமான தலைமுறை இதுதான். இது புனைவாக சொன்ன கருத்து இல்லை நண்பர்களே. மருத்துவ தரவுகள் அடிப்படையில் 20லும் 40லும் இன்றைக்கு இறந்து போகக்கூடிய பல்வேறு நபர்களை பார்த்து வருந்தி சொன்ன விஷயம். நேற்று கூகுள் வச்சிருக்கிறவங்க, அலைபேசி வைத்திருப்பவர்கள் நேற்று ஒரு செய்தி பரவலா வந்ததை பார்த்திருக்கலாம். நேற்று மாலை மும்பையில ஒரு 22 வயது இளைஞர் மாரடைப்பால் இறந்து போயிட்டார். அந்த மருத்துவமனையை போற்றி போய் அங்க இருக்கிற ரவுடி கும்பல் கலாக்காரர்கள் போய் உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். பெரிய அளவில் சர்ச்சை மகாராஷ்டிரால நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த ஐஎம்ஏயும் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போறோம் நீங்க சொல்லிட்டு இருக்காங்க. என்ன செய்தின்னா, 22 வயதில் ஒரு மரணத்தை, மாரடைப்பை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதனால ஒரு கலகம் வெடிக்கிறது. ஆனால் ஆங்காங்கே இன்றைக்கு 30லயும் 35 வயதிலையும் நிறைய இடங்கள்ல இந்த தொற்றாத நோய் கூட்டம் தொற்றிக்கொண்டே இருக்கிறது. சர்க்கரை வியாதியில் இந்தியா இன்னைக்கு முதலிடம். சுந்தர் பிச்சையை மகிழும் போது, சத்யநாதல்லாவை மகிழும் போது இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே வயதை ஒத்த சர்க்கரை நோயாளிகள் உலகத்திலேயே அதிகமாக இருக்கிறது நம் நாட்டில தான். மிகப்பெரிய அளவில் சர்க்கரை நோயாளி கூட்டம். சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு சாதாரணமா இது சுகர் கட்டுப்பாடு, கொஞ்சம் உணவு சரியா இருந்து எடுத்துட்டு போனாங்கிறது மட்டும் இல்ல, பல வளர்ச்சியை, நாட்டினுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்தக்கூடிய வியாதி சர்க்கரை வியாதி. பல நேரங்கள்ல என்ன நடக்கும்னா, ஒரு 35 வயதுல ஒரு கணவனும் மனைவியும் வருவாங்க. வந்த உடனே கணவருக்கு சர்க்கரை நோய் சரியா கட்டுப்பாடா இருக்காது. உடனே அந்த மனைவி மருத்துவமனையில, இது எங்கள்ட்ட அனுபவம், நாங்கள் தினம் தினம் பார்க்கும் பொழுது அந்த மனைவி சொல்லுவாங்க, சார் சரியாவே கவனிக்கிறது இல்லை சார், சாப்பாடை கண்டதையும் சாப்பிட்றாரு, கண்ட நேரத்துல சாப்பிட்றாரு, இரவு வேலை முடிச்சு வர்றதுக்கு 10:30 ஆகுது, நீங்க எத்தனையோ தடவை இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதான்னு சொல்றீங்க, அவர் எங்கேயோ வெளியே போற இடத்துல அதையும் இதையும் சாப்பிட்றாரு, அப்புறம் எப்படி சர்க்கரை கட்டுப்பாடா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கும் ஒரு அழுத்தம் வரும், யாருக்கு வேணும் இந்த பணம், எல்லாத்துக்கும் போதும் நிறுத்திக்கலாம். அவர் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு தொழில் முனைவரா இருப்பாரு, ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர். அவர் என்ன முடிவெடுப்பாருன்னா, போதும்பா இப்படி ஓடி ஓடி என்னத்தை கண்டோம், சுகர் குறையவே மாட்டேங்குது, இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு 9:30லேருந்து 5 மணி வரைக்கும் வேலைக்கு வரக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறத கரெக்டா சாப்பிட்டு தன் உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ற முயற்சியை எடுத்துக்கொள்வார். ஒரு பக்கம் நேரடியாக பார்க்கும்போது இது சரிதானே, சொன்னபடி கேட்கிறாரு, டாக்டர் சொன்னபடி கேட்கிறாங்க, சரியான விஷயம்தான் தோணும். இன்னொரு விஷயம் எடுத்து பார்த்து இன்னொரு பக்கத்திலிருந்து பார்த்தோம்னா, அவர் போதும் என்கிற நிலையை அடி மனதிலிருந்து எடுத்திருந்தார்னா அது ஒரு ஆன்மீக புரிதல். இதோடு போதும் வேண்டாம்னு நினைக்கிறது ஒரு ஆன்மீக புரிதல். ஆனா அவர் எடுத்த போதும் அப்படி இல்லை, விரக்தியில் எடுத்த போதும். ஒரு இதுக்கு மேல வந்தா நம்ம செத்து போயிருவோம்னு பயத்தில் எடுத்த போதும். இது என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தொழில் முனைவரா வர வேண்டியவர் சின்னதா அப்படியே நின்று போயிருவாரு. அது அவருடைய வளர்ச்சியை மட்டும் பாதிக்காது, 1000 பேருக்கு தொழில், அதனால் இந்த நாட்டிற்கு வர வேண்டிய வருமானம் அத்தனையும் இழந்து இந்த நாட்டிற்கு அது ஒரு இடர்பாடாக அமையும். அப்ப அப்படியான சிக்கல் வராமல் இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கிருந்தே நீங்கள் அத்தனை பேரும், நான் 25 வயதுக்கு சக்கரை வந்ததுக்கு அப்புறம் நான் கட்டுப்பாடா இருந்துக்கிறேன், ரத்த கொதிப்பு வந்ததுக்கு அப்புறம் கட்டுப்பாடா இருந்துக்கிறேன், பிரயோஜனமே இல்லை.
நமக்கு வராமல் காத்துக்கொள்வது, இந்த நோய் கூட்டம் நம்மை அணுகக்கூடாது என்பதில் எடுக்கக்கூடிய அக்கறையில்தான் உங்களுடைய எதிர்காலமும் இந்த நாட்டினுடைய எதிர்காலமும் இருக்கிறது. ஏன்னா துரத்தி துரத்தி வணிக வன்முறைகள் நம்மை சுற்றி கொண்டே இருக்கிறது. இந்த வணிக வன்முறைகள் மற்ற விஷயத்துல எப்படி நடக்குதோ, உணவு விஷயத்துல மிக பயங்கரமாக பூதாகரமாக நடந்து கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் உற்று கவனித்து, இது நமக்கு அவசியமா, இந்த உணவு எனக்கு தேவையா, இந்த உணவு இன்னைக்கு எனக்கு நலம் பயக்குமா, நாளைக்கும் இது நலத்திற்கு வித்திடுமா, இந்த உணவு எனக்கு மட்டுமல்லாமல் இதை தயாரித்து வரக்கூடிய பாதையில் இந்த மண்ணுக்கு நல்லதா, என்னோடு வாழும் இந்த சக உயிரிகளாக இருக்கக்கூடிய பறவைக்கும் பூச்சிக்கும் மண்ணுக்கும் உள்ள இருக்க மண்புழுவுக்கு நல்லதா என அத்தனையும் யோசித்து தான் ஒவ்வொரு கவள உணவையும் நாம் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த சிந்தனை கொஞ்சம் மாறி, இப்ப மகிழ்றதுக்காக இந்த கணத்தில் நான் மகிழ வேண்டும், இந்த கணத்தில் எனக்கு வயிறு பசி ஆற வேண்டும் என்ற மிக குறுகிய சுயநல சிந்தனைக்குள் நாம் சிக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஆரோக்கியத்திற்கான பின்னடைவை நோக்கி நம்மை நகர்த்தும். ஏன் இப்படியான ஒரு சூழல் நிலவுகிறது? ஒரு இளைஞர்களாக நாம் குறுக்கு வாட்டில் யோசிக்க வேண்டும். நேரடியா நமக்கு கிடைக்கிற செய்தியை மட்டும் கேட்டா பத்தாது. நீங்கள் குறுக்கே யோசிக்கணும், என்ன நடக்கிறது, என்ன தவறு. ஒரு பக்கம் இந்த மாதிரி சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய் வருது, இன்னொரு பக்கம் டெங்கி, சிக்கன் குனியா எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கிறது. எப்படி நம்மை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது?